ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேர்க்குது நல்லா. இப்போ வந்து பழனி கிளம்பிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பழனிக்கு போகிற வீடியோ தான். இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு பேசிட்டு வரணும். ஒரு குட் நியூஸும் ஒன்று இருக்குது, அதை கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி இது ரெண்டாவது வருஷம் முருகனுக்கு நான் வந்து மாலை போட்டிருக்கிறது. ஆனால் போன வருஷம் நான் மாலை போட்டிருந்தேன், நல்ல ஒரு இதில் போயிட்டு இருந்துச்சு. இப்போவும் நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் புண்ணியத்தில் இன்னும் எல்லாரோட கடவுள் புண்ணியத்துலையும் நல்லா இருக்கேன். அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம் நான் போய்கிட்டு இருக்கேன். அடுத்த வருஷமும் போடுவேன் கண்டிப்பாக எனக்கு. ஏன்னா வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள் வந்தாலும் முருகா காப்பாத்துப்பா அப்படின்ற மாதிரி என் குலதெய்வத்தை எப்படி எங்கள் பாண்டி ஐயா நான் கும்பிட்றேனோ அதே மாதிரி முருகனையும் மனசார நினச்சிக்குவேன். இந்த வருஷம் வந்து என் பையனும் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கான். இன்னும் போகல, இதுக்கப்புறம் தான் போவாங்க ஐயப்பன் கோயிலுக்கு. ஏன்னா வந்து பொங்கலை போய் போக வேண்டியது, அது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. நல்லபடியாக இந்த கோயிலுக்கும் நான் போயிட்டு வந்துடுவேன். அடுத்து என் பையன் போகிறான். இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து என் கூட ட்ராவல் பண்ணிகிட்டே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாடா, இப்போ சாப்பிட வந்திருக்கோம். நைட்டு மணி எத்தனை, ஒன்றாக போகுது. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு ஒன்றரை மணி இருக்கும். ஒன் ஒன்று இருபத்தஞ்சு. ஒரு வெஜ்ஜு ஹோட்டலில் தான் இருக்கும். அந்த சைடு வந்து நான்வெஜ்ஜு, இங்கே வந்து வெஜ்ஜு ரைஸ் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேர்த்துக்கும். இங்கேருந்து எப்படியும் பழனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கெலாம் நான் போயிடுவேன். நாலு நாலரைக்கெலாம் போயிட்டு கரெக்டாக இருக்கும் எனக்கு. காலைல கீழே அடிவாரம் போயிட்டு சாமி விநாயகரை கும்பிட்டுட்டு மேலே வந்து பழனியில் மேலே மலை மேலே ஏறி சாமி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஆஹா, மஷ்ரூம் அவனுக்கு, தம்பிக்கு. தோசை சாப்பிடலாம். நைட்டு ஒன்றரை மணிக்கு யாராச்சும் ரைஸ் சாப்பிடுவாங்களா? எனக்கு என்ன ஊட்டிதா? லைட்டா போதும் போதும் போதும், சாப்பிட்டுட்டு வரோம். அடுத்த ஒரு வீடியோ. இது என்னது? அது ஓரமா ஓரமா வை. காளான். ம், போதும்.
ஆனால் கொஞ்சம் காலையில் இருந்தால் சூப்பராக இருக்கும் கிளைமேட்டு.
இதான் முடியும் வந்துட்டாப்புல பாரு. நீ மேலே ஏறி மட்டும் பாரு, கீழே எப்படி இருக்கும், தக தக தகன்னு இருக்கும். எடுக்கவே தெரியல. ஆமாம், முடியாது.
இதுதான் ஏன் இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த பூ பூ பூ
பூக்கடையில் பூ வாங்கினோம். ஒரு முழம் இரநூறுவா சொன்னார். நாங்கள் குறைச்சி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினோம். மேடம் பூ வாங்க போகிறாங்க. கண்ணாடி வாங்கி தெரியும்.
பட்டையப்பர். இப்போ வந்து நாங்கள் கீழே போக போகிறோம்.
ஆஃப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு
சாமி கும்பிட்டாச்சு, ரொம்ப சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. அது எப்படி சொல்கிறது, நல்லா ராஜ அலங்காரத்தில் சாமி கும்பிட்டாச்சு. மணி இப்போ ஒரு ஒம்பது மணி ஆக போகுது. நாங்கள் காலைல அஞ்சு மணிக்கு மேலே ஏறினோம். கரெக்டாக நாலு மணி நேரம் ஆச்சு சாமியை பார்க்கறதுக்கு.
கீழே கூப்பிட்றாரு, கீழே கேட்பாங்க.
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து கீழே காருக்கு ஏறி போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். பாய்.
நான் தெரியும் சூர்யா, சும்மா.
இதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்குற வீடியோ வரும்.
எப்படி தைரியமா இருக்கு.
தள்ளி
இதெல்லாம் பார்க்க பயமா வேற இருக்கு.
வியூஸை பாரு, அங்க பாரு, மலையை பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு ஒரு மலை பாரு.
இது இது நம்ம மலை.
இதோ மேல கோயில் இருக்கு பாரு.
ம் படிக்கிட்டு
அதெல்லாம் பஸ் ஸ்டாண்டா இல்ல அந்த கார் பார்க்கிங்கா? நம்ம கார் பார்க்கிங் எங்க?
அதான் நம்ம
ஆ, அது கார் பார்க்கிங்க, நம்ம பழனி கார் பார்க்கிங்க.
இதுல ஏறி போலாமா?
போடுமா?
இதுல ஏறி போலாமா?
போதும் போதும்.